ஏற்றுமதி தொழிலில் ஒரு பொருளுக்கு ஏற்றுமதி கட்டுப்பாடு அல்லது தடை இருந்து வெளிநாட்டில் அதுக்கான டிமாண்ட் அதிகமாக இருந்தது அப்படின்னா கடத்தல் அப்படின்றது நடக்கும். சில வருஷங்களுக்கு முன்னாடி இலங்கை அரசு மஞ்சள் இறக்குமதிக்கு தடை விதித்தாங்க. அப்போது இங்கேருந்து த தமிழ்நாட்டிலேருந்து மஞ்சளை கடத்த ஆரம்பித்தாங்க. அப்படி கடத்தி பிடிபட்டவர் வந்து போலீஸ்கிட்ட என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு மூட்டை போதும் சார், கொண்டு போய் இலங்கைக்கு சேர்த்துட்டோன்னு வைங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏன்னா அந்த அளவுக்கு டிமாண்ட் வந்து அங்கே இருந்தது. இப்போது அரிசியை வந்து கடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. கொச்சினில் ஏ கொச்சின் போர்ட்டில் போன வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மூணு கண்டெய்னர் வந்து பிடிச்சிருக்காங்க. இன்வாய்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சால்ட்டுன்னு இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே அரிசி இருக்குது. கடந்த ஒரு மாதத்துலேயே வந்து கொச்சினில் கிட்டத்தட்ட பதிமூணு கண்டெய்னரை இதே மாதிரி பிடிச்சிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இதனோட இந்த பிடிபட்ட அரிசியோட மதிப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு கோடி ரூபா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி கண்டெய்னரில் ஸ்டஃப் பண்ணுறாங்கன்னா, முதல்ல அரிசியை கொஞ்சம் லோட் பண்ணிட்டு அதுக்கடுத்து வெளியில் மேல் பக்கம் எல்லாம் வந்து உப்பு மூட்டையை வந்து அடிக்கிறாங்க. யாராச்சும் சந்தேகப்பட்டு கண்டெய்னர் ஓப்பன் பண்ணால் கூட சால்ட்டு தான் தெரியும், உள்ளுக்குள்ளே அரிசி இருக்குது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. அப்படியும் இவங்க சந்தேகப்பட்டு மூட்டையெல்லாம் இறக்கி செக் பண்ணி தான் வந்து அரிசி இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடவடிக்கைகளில் யாராச்சும் ஒரு ஏற்றுமதியாளர் ஈடுபட்டார் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி இல்லீகலாக தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை கடத்தினாங்க அப்படின்னா அவங்க ஐயூ கோடை வந்து பிளாக் பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஐயூ கோடை வந்து எடுக்கும்போது நம்ம கம்ப்ளீட்டாக நம்மளோட G S T, PAN card, Aadhaar card எல்லாத்தையுமே வந்து அதில் லிங்க் பண்ணிடுறோம். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ண போனோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் அதுக்கு பெர்மிட் கிடைக்காது. ரெண்டாவது, பேங்க்கில் போய் லோன் அப்ரோச் பண்ணோம், லோனுக்காக நம்ம அப்ரோச் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு பைசா கூட கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம மேலே ஏற்கனவே பிளாக் மார்க் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொஞ்சம் அதிக லாபத்துக்கு நாம் இதை விற்றுடலாம், இந்த மாதிரி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி டெம்ட் ஆகி யாராச்சும் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட எதிர்காலத்துக்கு அவங்களே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.